அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லி அலைஹி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய இந்த வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரி குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தக்கீன்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்மவர்கள் மீதும் இதனை செவிமடுக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இந்த வார ஜும்மா பயான் மீன் சொல்லி சொன்னாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். அந்த சில சமயத்தில் கறியை கூட வெறுக்கக்கூடியவங்க கூட, சாப்பிடாதவங்க கூட மீனை சாப்பிடுவாங்க. அது விஷயமாக இன்ஷா அல்லாஹ் அதனுடைய கருத்துக்களை, அதனுடைய ஆய்வுகளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இரு கடல்களும் சமமாகிவிடாது. ஒன்று குடிப்பதற்கு இன்பமான மதுரமான தண்ணீர் கடலில், மற்றொன்று கொடிய உப்பு தண்ணீர். இவ்வாறு இவ்விரண்டிற்கும் வேற்றுமை இருந்த போதிலும் இவ்விரண்டில் இருந்தும் புத்தம் புதிய மீன் மாமிசத்தை புசிக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே 35:12 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கடலில் ஒரு பக்கம் தண்ணீர் இனிப்பாக இருக்கும், மதுரமாக இருக்கும், இன்னொரு பக்கம் உப்பாக இருக்கும். இவ்விரண்டுக்கு மத்தியில் மீனை அல்லாஹ் கொடுக்குறான். அந்த மீனை நம்ம புசிக்கிறோங்கிறத அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காமிக்கிறான். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 21ஆம் தேதி உலக மீன்வள மீனவர் தினமாக உலகம் முழுவதிலும் கடைபிடிக்கப்படுகிறது. வளரும் நாடுகளில் சுமார் 30 மில்லியன் முதல் 60 மில்லியனுக்கு அதிகமான மக்கள் உள்நாட்டு மீன்பிடியில் ஈடுபட்டு உள்ளனர். உலக மக்களுக்கு தேவையான உணவு புறத்தில் 25% அதிகமான அளவு மீன்களில் இருந்து பெறப்படுகிறது. மக்கள் ஆண்டுக்கு 100 மில்லியன் டன் மீன்களை உணவாக கொள்கின்றனர். இந்தியாவிலே 7.516 கிலோமீட்டர்கள், 4,670 மைல் கடற்கரையும், 3.827 மீனவ கிராமங்களும், 1.914 பாரம்பரிய மீன் இறங்கு நிலைகளும் உள்ளன. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே 1.07% பங்களிப்பு மூலம் இந்தியாவின் பொருளாதாரத்தில் மீன்பிடித்தல் ஒரு முக்கியமான துறையாகும். இந்தியாவிலே மீன்பிடி துறையானது நாட்டில் 28 மில்லியனுக்கு அதிகமான மக்களின் வாழ்வாதாரத்தை ஆதரிக்கிறது. உலக உற்பத்தியிலே 7.96% பங்கு வகிக்கும் இந்தியா சீனாவிற்கு அடுத்தபடியாக மீன் வளர்ப்பு மூலம் மீன் உற்பத்தியிலே இரண்டாவது இடத்தில் உள்ளது. தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியத்தின் கூற்றுப்படி மீன்பிடி தொழில் மூலமாக ஆண்டுக்கு 334.41 பில்லியன் ரூபாவை ஏற்றுமதி வருமானமாக கிடைக்கிறது. தற்போது வேதனையான தகவல் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு தங்கள் அருகில் உள்ள நீர் வளங்களில் மீன் வளம் குறைந்து வருவதால் மீனவர்கள் தங்களின் பாரம்பரிய நிலங்களில் இருந்து வெகு தொலைவிலே மீன்பிடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தொழிற்சாலை, கப்பல்கள், அடிமட்ட இழுவை இழுத்தல் மற்றும் நீடிக்க முடியாத மீன்பிடி முறைகள் மூலம் மீன் வளம் குறைந்துவிட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் ஆய்வில் உலகில் 2/3 பங்கு மீன் வளம் அதிகம் அல்லது முழுமையாக அறுவடை செய்யப்பட்டு விட்டதாகவும், 1/3 பங்குக்கு மேற்பட்ட மீன் வளத்தின் அத்தியாவசிய வாழ்விடங்கள் மாசுபாடு மற்றும் உலகளவிலே இழப்பு போன்ற காரணங்களால் வீழ்ச்சியடைந்து இருப்பதாகவும் தெரிவிக்கிறது. இந்த பிரச்சனையை உலக நாடுகள் இணைந்து தீர்க்காத நிலையில் நெருக்கடி மேலும் ஆழமடையும். இந்த குழுவில் இந்த சூழ்நிலையிலே உலக மீன்பிடி தினம் இந்த பிரச்சனைகளை உலகின் கவனத்திற்கு முன்னிலைப்படுத்த உதவுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உஹில்லத் லனா மைதானில் ஹூத்த வல் ஜராது. செத்துப்போன இரண்டு வகை உயிரினங்களான மீன்களும் வெட்டுக்கிளிகளும் நமக்கு உண்ண அனுமதிக்கப்பட்டுள்ளன. அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வேற எந்த இதுவுமே நம்ம செத்து போனதை கோழியா ஆடா மாடா நம்ம இது பண்ண முடியாது. அதே நேரத்தில் மீனையும் வெட்டுக்கிளியையும் அது செத்து போனாலும் கூட அதை நமக்கு சாப்பிடுவது ஹலால் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இஸ்ரவேலர்களிடையே நின்று சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களிடம் மக்களிலே மிகவும் அறிவாய்ந்தவர் யார் என்று வினவப்பட்ட போது அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நான் தான் என்று பதிலளித்தார்கள். ஆகவே அவர்களை அல்லாஹ் கண்டித்தான். ஏனெனில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இதை பற்றிய அறிவு அல்லாஹ்வுக்கே உண்டு என்று சொல்லாமல் விட்டுவிட்டார்கள். ஆகவே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இரு கடல்கள் சங்கமிக்கும் இடத்திலே என் அடியார்களிலே ஒருவர் இருக்கிறார், அவர் உம்மை விட அறிந்தவர் என்று அறிவித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் யா ரப்பி ஃபகைஃபலி பிஹி, என் இறைவா அவரை சந்திப்பதற்கு எனக்கு வழி எப்படி என்று கேட்டார்கள். தஹுதுமாக்க ஹூத்த ஃபதஜாலஹு ஃபி மிக்தலின் ஃபஹைசுமா ஃபகதத்துல் ஹூத்த ஃபஹுவ சும்ம, நீங்கள் ஒரு மீனை பிடித்து அதனை ஒரு ஈச்சம் கூடையிலே போட்டுக்கொள்ளுங்கள், அப்படியே கடலோரமாக நடந்து பயணம் செய்யுங்கள். நீங்கள் எங்கே அந்த மீனை தவற விடுவீர்களோ அங்கேதான் அவர் இருப்பார் என்று சொன்னான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு கூடையிலே மீனை எடுத்துக்கொண்டு நடந்தார்கள். தம்முடன் ஒரு உதவியாளர் யூசாவின் நூனையும் அழைத்து கொண்டார்கள். இருவரும் இரு கடல்கள் சங்கமிக்கும் இடத்திற்கு அருகில் இருந்த பாறைக்கு வந்து சேர்ந்தபோது அங்கு இருவரும் தலை வைத்து உறங்கினார்கள். கூடையில் இருந்த அந்த மீன் கூடையிலிருந்து குதித்து வெளியேறி கடலில் விழுந்தது. கடலில் சுரங்கம் போன்று பாதையை அமைத்து செல்ல தொடங்கிவிட்டது. நீரோட்டத்தை மீனை விட்டு அல்லாஹ் தடுத்து விடவே அதை சுற்றி ஒரு வளையம் போல நீராகிவிட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூக்கத்திலிருந்து விழித்த போது அன்னாருடைய தோழர் யூசா மீனை பற்றி அன்னாருக்கு தெரிவிக்க மறந்துவிட்டார். எஞ்சிய பகலிலும் இரவிலும் அவர்கள் தம்முடைய பயணத்திலே தொடர்ந்து நடந்தனர். மறுநாள் ஆனபோது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம் உதவியாளரை நோக்கி, நமது காலை சிற்றுண்டியை கொண்டு வாரும், நாம் நமது இந்த பயணத்திலே மிகவும் களைப்படைந்து விட்டோம் என்று சொன்னார்கள். இதனை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே 18:62 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தமக்கு கட்டளையிட்ட இடத்தை தாண்டி செல்லும் வரை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு களைப்பை உணரவே இல்லை. அவருடைய உதவியாளர், நாம் அந்த பாறையிலே ஓய்வெடுக்க ஒதுங்கினோமே பார்த்தீர்களா, அங்கேதான் நான் மீனை மறந்து தவற விட்டு விட்டேன். அதை நான் உங்களுக்கு கூறுவதை சைத்தான் தான் எனக்கு மறக்கடித்து விட்டான். அவ்விடத்திலே அதில் கடலில் செல்ல விந்தையான விதத்திலே தன் வழியை அமைத்து கொண்டது என்று கூறினார். குர்ஆன் 18:63. தாலிக்கமா குன்னா நபிக்கு நபுகி. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், அதுதான் அப்பா நாம் தேடிக்கொண்டிருந்த இடம் என்று கூறினார்கள். உடனே அவர்கள் இருவரும் தங்கள் அடிச்சுவத்தை பின்பற்றி அந்த வழியை திரும்பிச் சென்றார்கள். இறுதியிலே அந்த பாறைக்கு இருவரும் வந்து சேர்ந்தார்கள். அங்கே தம்மை முழுவதும் ஆடையால் மூடியபடி ஒரு மனிதர் ஹிலிர் அவர் இருந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு முகமாற சலாம் கூறினார். நூர் புகாரி முஸ்லிம். இந்த வரலாறை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் காஃப் என்ற அத்தியாயத்திலே 60 முதல் 65 வரை இந்த வசனங்களை அல்லாஹ் விவரித்து கூறுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆன்மீக கல்வியாளருமான இறைநேசருமான ஹிலிர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக அல்லாஹ் தாலா இறந்த மீனுக்கு உயிரை தந்துள்ளார்.
தண்ணீரில் அதன் சென்ற பாதையை குகை போன்று ஆக்கினான். இறைநேசர்களை சந்திக்கும் போது அல்லாஹு தாலா இவ்வாறான அதிசயங்களை நிகழ்த்தக்கூடும் என்கிறது இந்த வரலாறு. இதன் மூலம் பிறருக்கு இறைநேசர்கள் மீது மரியாதை ஏற்படக்கூடும் என்பதற்காக வேண்டிதான். யூதர்கள் இன்றைக்கு நாம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் இருப்பதைப் போல அன்றைக்கு யூதர்களுக்கு சனிக்கிழமையாக இருந்தது. இன்றைக்கு எத்தனை பேர்கள் ஜும்மா தொழுதும் ஜும்மா தொழா வந்தும் வராமலும் தங்களுடைய வியாபாரத்திலும் மற்றும் இதர இதர காரியங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அல்லாஹு தாலா உடனே கோபம் கொண்டை நம்மளை அழிப்பதில்லை. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவுக்காக வேண்டி அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் போன்றவர்களெல்லாம் விட்டு வைத்திருக்கிறான். யாரெல்லாம் என்னுடைய அடியார்கள் கடைசி வரையிலும் தொண்டக்குழியில் உயிர் அந்த இருக்கிற தொட்டிக்கும் அவர்கள் கேட்டாலும் அவருடைய துவாவை கபூல் செய்யும் என்பதாக. அன்றைக்கு சனிக்கிழமை யூதர்கள் சனிக்கிழமை அன்று எந்த பணியிலும் ஈடுபடாமல் அந்த நாளை கண்ணியப்படுத்தும் விதமாக அந்த நாளின் இறை கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களிடம் உறுதிமொழி வாங்கியிருந்தான். சவுதி அரேபியாவில் உள்ள மதியனுக்கும் சினாய் தீபகற்பத்திலும் உள்ள தூர்மலைக்கும் இடையே உள்ள ஐலா என்னும் கடலோர கிராமத்தில் யூதர்கள் வசித்து வந்தனர். மீன்பிடிப்பதுதான் அவருடைய தொழிலாக இருந்தது. சனிக்கிழமை மீன்பிடிக்க இறைவன் அவர்களுக்கு தடையை விதித்திருந்தான். சனிக்கிழமையிலே தான் அந்த கிராமத்தின் கடலில் உள்ள மீன்கள் யாவரும் தண்ணீருக்கு வெளியே வந்து வாயை திறந்து கொண்டிருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று அவை கடல் கடையிலே தங்கிவிடும். அடுத்த சனிக்கிழமை வரும் வரை அவற்றில் எதையுமே பார்க்க முடியாது. கடலில் ஆழத்திற்கு சென்று பெரும் சிரமத்துடன் மீன்பிடிக்க முயன்ற போதும் அவர்களுக்கு எந்த மீனும் கிடைக்கவில்லை. அவர்கள் இவ்வாறே சில காலம் அப்படியே கழித்து கொண்டிருந்தனர். இந்நிலையிலே தான் அவர்கள் சிலர் மீனுக்கு ஆசைப்பட்டு பள்ளம் ஒன்றை தோண்டி அதற்கு கடல் வரை வாய்க்காலை அமைத்தனர். சனிக்கிழமை வந்தால் அந்த வாய்க்காலை திறந்து விடுவார்கள். அதனால் அலைகள் மீன்களை அடித்து கொண்டு அந்த பள்ளத்திலே தள்ளும். அதிலிருந்து மீன்கள் வெளியேற நினைத்தாலும் வாய்க்காலில் நீர் குறைவாக இருப்பதால் வெளியேற முடியாது, அதிலேயே தங்கிவிடும். ஞாயிற்றுக்கிழமை வந்ததும் அங்கு வந்து அந்த மீனை பிடித்து உண்ணத் துவங்கினர். அப்போது அவர்களிடையே இருந்த அறிஞர்கள், ஆலிம் பெருமக்கள் அந்த மக்களிடம், வயஹ்கமு இன்னமா தஸ்தாதூன யௌம சப்தி வஹும் லா யஹில்லு லக்கும், உங்களுக்கு கேடுதான் ஏற்படும், நீங்கள் தடை செய்யப்பட்ட அந்த சனிக்கிழமையிலே தான் மீன் பிடிக்கிறீர்கள், அது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது அன்று என்று கூறினார். அதற்கு அவர்கள், இன்னமா சிதுனாகு யௌமல் அஹதி, நாங்கள் மீன்களை பிடிப்பது ஞாயிற்றுக்கிழமையிலே தானே என்று விவாதங்கள் வீர வசனங்கள் பேசினார்கள். அதற்கு அந்த அறிஞர்கள், லா வலாக்கின்னஹும் சிதுத்தபூஹு யௌம ஃபத்ஹிகுமுல் மாவு ஃபதஹல. இல்லை, அதற்காக நீங்கள் நீரை திறந்து விடுகின்ற நாளையிலே அவள் உங்கள் வசம் வந்து விடுவதால் அப்போதே அவற்றை நீங்கள் பிடித்து விட்டீர்கள் என்றே பொருள் என்றனர். ஆயினும் அதிலிருந்து விலகிக்கொள்ள முடியாதவாறு அவர்கள் அதிலே சிக்கிவிட்டனர். இப்படி செய்து கொண்டிருந்த போதுதான் அவர்களை என்ன செய்தான் அல்லாஹு தஆலா? குரங்குகளின் தோற்றத்திற்கு அல்லாஹ் அவர்களை உருவமாக்கினான். இது நூல் தப்சீர் இப்னு கசீர் அல் பக்கரா வசனங்கள். ஆக இறைவனுடைய கட்டளையை புறக்கணித்ததின் காரணமாக எந்த நாளிலே அவர்கள் ஜும்மாவை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கடமையாக்கினானோ அந்த நாளிலே அவர்கள் புறக்கணித்து மீன் வருகிறது என்று செய்ததின் காரணமாக கடைசியில் என்னவாகிவிட்டது? அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நமக்கும் ஜும்மாவுடைய தினம் இருக்கிறது. அன்னைக்கு தான் நமக்கு திருவிழாக்கள் வருகிறது. சில நேரங்களிலே அன்னைக்கு என்ன செய்கிறோம்? திருவிழா தான் முக்கியம், எனக்கு ஜும்மா முக்கியம் இல்லை என்று அங்கே நம்முடைய அதாவது நாம் விற்கக்கூடிய பொருள்களை கொண்டு விற்க செய்கிறோம். அது தவறானது, பிழையானது. நமக்கு முக்கியம். நீங்கள் போங்க திருவிழாவில் போய் உங்களுடைய பொருட்களை வீங்க வேணான்னு சொல்லலை. ஆனாலும் கூட ஜும்மாவுடைய தவற விடாதீங்க. உங்கள் பக்கத்தில் எங்கே ஜும்மா தொழுகை நடக்கிறதோ அங்கே தொழுங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் எப்பொழுது ஏற்படும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே அவர்கள் பொருளாதார மோகம் கொண்டு அல்லாஹ்வின் கட்டளையை மீற நினைத்து தந்திரமாக வெள்ளிக்கிழமை இரவே வலை போட்டு ஞாயிற்றுக்கிழமை வலையை எடுத்தனர் என்று சொல்லப்படுகிறது. அப்போ சனிக்கிழமை தானப்பா நீ வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற, அவங்க தந்திரமாக போட்டு மீனை பிடிச்சாங்க. அதையும் கூட நான் தடைன்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் தடை விரிச்சதான், அதில் இல்லை நீ தந்திரத்தை பார்க்குற. அப்போ அல்லாஹ்வோட இவங்க வந்து ரொம்ப அறிவானவர்களா? எனவே நமக்கு பாடம் புகட்டும் பொருட்டாக அவர்களை என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா வந்து அதாவது குரங்களாக மாற்றி விட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமக்கும் ஒவ்வொரு வாரமும் ஜும்மா இருக்கிறது. அதனை சரியான முறையிலே அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்லி உரையை இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்வோம். இறைத்தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கிமு 755 ஈராக்கில் உள்ள அதாவது நீனவா பகுதி மக்களுக்கு இறைத்தூதராக அனுப்பப்பட்டார்கள். யூனுஸ் அலை அவர்கள் இந்த மக்களை ஓரின கொள்கைக்கு அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த அழைப்பை ஏற்க மறுத்து தங்களுடைய இறை மறுப்பிலே பிடிவாதமாக இருந்து விட்டார். இன்னைக்கு தொழுவ வாங்கன்னு கூப்பிட்றோம், எங்கே வாங்க சொல்லிட்டா தொழுவ வாங்கனுங்கிறான். எத்தனை பேர் தொழுவ வர்றாங்க? அதுலேயும் விரல் விட்டாங்க. இதே மாதிரி தான் அன்னைக்கு இருந்தாங்க. அவர் சொல்லி சொல்லி பார்த்துட்டு கடைசியில் அதாவது வெறுப்பூற்ற யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாவின் அனுமதி இல்லாமலே அந்த ஊரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அங்கிருந்து பாலஸ்தீனில் உள்ள துறைமுகம் வந்து துனூசியா செல்வதற்காக கப்பலிலே ஏறினார்கள். அப்போது கப்பல் குலுங்கியது. பயணிகளிலே ஒருவர் குறைத்தால் தான் நல்லது என்று கருதி கப்பல் உரிமையாளர்கள் சீட்டு குலுக்கி போட்டார்கள். அதிலே நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பெயரே வந்தது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கடலிலே தூக்கி எறியப்பட்டார்கள். அல்லாஹ்வின் உத்தரவுக்கிணங்க அப்போது ஒரு பெரிய மீன் அவர்களை விழுங்கியது. மீன் வயிற்றிலே 40 நாட்கள் இருந்தார்கள். அவர்கள் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை அவர்கள் பிரார்த்தனை பண்ணி கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு எவ்வாறு மீன் வயிற்றிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தானோ அவர்களை வெளியாக்கினோ அனுப்போதே நமக்கு இன்னைக்கு கஷ்டங்கள், சிரமங்கள், தாங்க முடியாத சோதனைகள் இருக்கும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் நாமும் அதிகமான முறையிலே லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை ஒரு 313 தடவை ஒவ்வொரு வக்துக்கும் இன்ஷா அல்லாஹ் ஓதும் பட்சத்திலே அல்லாஹ் நமக்கு அது போன்ற ஒரு எந்த சோதனையில் இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு மீட்டு கொடுப்பான் என்பதிலே எந்த விதமான அதாவது மாற்று கருத்து இல்லை என்பதை உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அப்போ கடலிலே சுற்றித் திரிந்த அந்த மீன் அல்லாஹ்வின் உத்தரவுக்கிணங்க கடற்கரைக்கு வந்து அவர்களை உமிழ்ந்து விட்டு சென்றது. அதன் பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் அந்த நீனவா நகருக்கு சென்று தம்முடைய கடமையை செய்தார்கள் என்பதாக தப்சீர் இப்னு கசீர் போன்றதிலே குறிப்பிடப்படுகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாளையிலே இந்த வாரத்திலே மீன் சம்பந்தப்பட்ட விடயங்களை பார்த்தோம். அல்லாஹ் தஆலா இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த வாரம் இதை பற்றி இருந்தால் விரிவாக பார்ப்போம். அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த முக்கியமானது இந்த வாரத்தில் என்னவென்று சொன்னால் ஜும்மாவுடைய தொழுகை விட்டுறக்கூடாது. அந்த ஜும்மா தொழுகை விட்டதின் காரணமாக அவர்கள் உருவமே மாற்றப்பட்டார்கள். அல்லாஹ் நம்மளை மாற்றுவதற்கு அது ரொம்ப நேரம் ஆயிராது. எனவே அல்லாஹ் தஆலா கடமையான இந்த ஜும்மாவுடைய தொழுகையை தொழக்கூடியவர்களாக, அதுவும் ஜும்மாவுடைய தொழுகையிலே முன்கூட்டியே வந்து பயானில் வந்து பயானா ரொம்ப பேர் என்ன செய்கிறாங்க, பயானை பேசி முடிக்கட்டும் முடிக்கட்டும், நம்ம அப்புறம் போவோம் அப்புறம் போவோம்னு சொல்லி சொல்லி பயானை முடிக்க விட்டு அல்லாஹ் வந்து 2 ரக்காயத்தை இதை வந்து இந்த உபதேசத்தெல்லாம் வச்சிருக்கிறான். அப்படியெல்லாம் அறியாமல் இருக்கிறார். எனவே நாம் இது நாள் வரையில் அறியாமல் இருந்து விட்டாலும் இனிமேலாவது இன்ஷா அல்லாஹ் நாம் அதாவது பாங்க சொன்ன உடனே நாம் பள்ளிக்கு வருவதன் மூலமாக பல சிறப்புகள் இருக்கிறது. அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த சிறப்பை பெறுவதோடு மட்டுமல்லாமல் கொத்துபாவை கேட்டு அதனுடைய சிறப்பையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பானாக என்ற கேட்டனுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.